இந்த நிலம் பாருங்கள், இது வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் பார்த்திங்கன்னா ஒரு விவசாய லேண்டு தான். இதுவும் ஒரு ஏக்கரா எண்பது சென்ட் இருக்குது பாருங்கள். சுற்றியும் வேலி போட்டிருக்காங்க, அந்த முள் வேலி போட்டிருக்காங்க. இது வந்து குத்தகைக்கு விட்ருக்குறாங்க, இந்த செங்கல் அறுக்கிறதுக்கு. அந்த குத்தகை காலம் அவங்களுக்கு முடிஞ்சிடுச்சு, அவனும் காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ பாருங்கள், இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு ஏக்கரா எண்பது சென்ட்டுங்க இந்த நிலம். பாருங்கள், ரோடு மேலே தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா இது எங்கே இருக்குது பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டம் காரியமங்கலத்துலேருந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டரில் இருக்குது இந்த இடம். பாருங்கள், ரோடு மேலே தான் இருக்குது. பாருங்கள், இந்த இடம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஃப்ரீ சர்வீஸு, கிணறு, போரு இதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. மொத்தம் நிலம் விவசாய நிலம் தான் இது. பாருங்கள், வந்திருக்கு விற்பனைக்கு. பாருங்கள், ஒரு நல்ல இடம் தான். இதுக்கு பார்த்திங்கன்னா இந்த இடம் பார்த்திங்கன்னா இது ஒரே ஓனர் தான் இந்த நிலத்துக்கு. ஒரு ஏக்கரா எண்பது சென்ட்டு. ஓனர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபது ரூபாய் எதிர்பார்க்குறாரு. உட்காந்து பேசினா முன்ன பின்ன முடிக்கலாம். பாருங்கள், வியாபாரத்துக்கு வந்திருக்கு. இடமெல்லாம் நல்ல இடம்தான், செம்மண் பூமி அது. பாருங்கள், நல்லாயிருக்கு. ஒரு அருமையான இடம் தான். அந்த வேலி போட்டு காம்பவுண்டு இது இது கட்டியிருக்காங்க பாருங்கள், கேட் போட்டிருக்காங்க. சுற்றியும் ஒரே ஸ்கொயராக தான் தெரியுது பார்க்குறதுக்கு. நல்ல ஒரு செம்மண் பூமி, தண்ணி ஏரியா தான், விவசாயம் நடக்குது. பக்கத்து தோட்டம் எல்லாமே வேலி போட்டு விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க. எந்த ஒரு தொந்தரவும் இல்லை. ரோடு மேலே இருக்குது பாருங்கள். இது பஞ்சாயத்து ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து பஞ்சாயத்து ரோடு. மெயின் ரோட்டுக்கு இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முந்நூறு அடி இருக்கும். முந்நூறு அடி தான் இருக்கும் மெயின் ரோட்டுக்கு இதுக்கும். பாருங்கள், நல்லாயிருக்கு. ஒரு அருமையான இடம்தான், விற்பனைக்கு வந்திருக்கு பாருங்கள். ஒரே ஓனரு, வியாபாரத்துக்கு வந்திருக்கு. நல்ல இடம், ரோடு மேலேயே இருக்குது நிலம். அருமையான நிலம், விவசாய நிலம். பாருங்கள்.